அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நான் கோஸ் பொரியல் காமிக்கிறேங்க. அதோட எங்கள் வீட்டில் விளைஞ்சிருக்கிற காய்கறி செடியெலாம் போட்டிருக்காங்க. அதோட உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன், அதையும் பாருங்கள். சட்டியில் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேங்க. வரமிளகா, கடுகு, உளுத்தம் பருப்புலாம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கிறேங்க. வெங்காயம், பல்லாரி வெங்காயம் ஒன்று சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும் வெங்காயம். கோஸ் பாருங்கள், நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் மெலிசா, அதை இப்போ சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்தப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக விடுவோங்க. நல்லா வெந்து வந்துடுச்சு. சீக்கிரம் வெந்துடும் கோஸு. இப்போ திருவி வச்சுருக்கா மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன்.
சூப்பரான அருமையான முட்டைகோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அது மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது அடிக்கடி நம்ம சேர்த்துக்கணும் உணவில். இப்போ எங்கள் வீட்டில் காய்கறி தோட்டம் போட்டிருக்காங்களா, அதை காமிக்கிறேங்க, அவங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். தக்காளி விதை போட்டேங்க, நல்லா முளைச்சி வந்திருக்கு பாருங்கள் தக்காளி செடி. பக்கத்துலேயே எலுமிச்சஞ்செடி இருக்குது. மணக்க தக்காளி கீரை நிறையா முளைச்சிட்டு வந்திருக்குங்க. இது வந்து புதினாங்க. நான் குச்சியாக ஊண்டி வைக்க கூட உங்கள்கிட்ட காமிச்சிருந்தேன், வீடியோ எடுத்திருந்தேன். இப்போ பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள். நல்லா கிளையெல்லாம் விட்டு எவ்வளோ பெருசாக வளருது பாருங்கள். அப்பப்போக்கி நம்ம தேவைப்படுறதா பறிச்சுக்கலாம். இப்போ மிளகா விதை போட்டிருந்தாங்க, காஷ்மீர் மிளகா மொதல் போட்டிருந்தேன், நாட்டு மிளகா விதையும் போட்டிருந்தாங்க. ரெண்டுமே முளைச்சிருக்கு. பார்ப்போம். காஷ்மீர் மிளகா, இது காஷ்மீர் மிளகாங்க. இது பெருசாகி காய்க்குதான்னு பார்ப்போம். இது நாட்டு மிளகாங்க, நல்லா பெருசாக வளருது, பார்ப்போம். இது வந்து கீரை செடிங்க. தள்ளுவண்டியில் விதை விற்றுட்டு போனாங்க. அவங்க கீரை விதெல்லாம் வாங்கியிருந்தேன். கொத்தரங்காய் விதையும் வெண்டைக்காய் விதையும் கேட்டாங்க, அவங்க கொடுத்தாங்க, போட்டிருக்கிறேன். அது என்ன முளைச்சி வந்த பிறகு தான் தெரியும். இது வந்து கீரை செடி வளர்ந்துருக்கு. இது பாருங்கள், இது ஒரு காய் போட்டிருக்கிறாரு, கொடுத்தாங்க. கொத்தரங்காய் விதைன்னு கொடுத்தாங்க, போட்டிருக்கிறேன். முளைச்சி வந்திருக்கு, பார்ப்போம் என்ன வருதுன்னு பார்ப்போம். இது வெற்றிலை கொடிங்க, எவ்வளோ பெருசாக வளருது பாருங்கள். நம்மளே வீட்டில் பறித்து நம்ம வெற்றிலை போட்டுக்கலாம், கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. பக்கத்துலேயே பப்பாளி செடி முளைச்சிட்டு வருதுங்க, தன்னாவே முளைச்சிருக்குது. மல்லிகைப்பூ பாருங்கள், சின்னதுலேயே பூத்து இருக்கு பாருங்கள். இது வந்து வெண்டைக்காய் செடி விதைன்னு போட்டேன், பார்ப்போம் முளைச்சி வந்தால் தான் தெரியும் அது என்ன காய் வந்திருக்குன்னு தெரியல, பார்ப்போங்க. இது வரைக்கும் சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.